ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ தான் ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்குது. டைம் போனதே தெரியல. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தீபாவளியே வந்துருச்சு. இந்த தீபாவளிக்கு ஸ்வீட் பண்ணணும், அதுவும் கொஞ்சம் ஈஸியாக சிம்பிளாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரவா பர்ஃபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம்.
ஃபஸ்ட்டு இந்த ரவை பர்ஃபி பண்ணுறதுக்கு ஒரு கப்பு ரவையை ஓரளவுக்கு ஃபைனாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட் ஒரு பேனை அடுப்பில் வச்சு நெய் விடணும். நெய் வந்து ஒன் தேர்ட் கப் எடுத்திருக்கேன். நெய் கொஞ்சம் சூடானதும் இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவையும் சேர்த்து கடலை மாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்தெடுத்துக்கணும். அடுத்து பொடி பண்ணி வச்ச ரவையும் சேர்த்து ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா வறுத்தெடுத்துட்டு அதோட கலர் எல்லாம் சேஞ்ச் ஆகும்போது அரை கப் அளவு டெசிகேட்டட் கோகனட் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா ரெண்டோ மூணோ டேபிள் ஸ்பூன் நல்லா திக்கான பாலோடு சேர்ந்த பாலாடையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அடுத்து சுகர் சிரப்பு செய்ய உங்கள் இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி முக்கால் கப்புலேருந்து ஒரு கப் அளவு சர்க்கரை எடுத்துட்டு அது கூட அரை கப் அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க விடணும். மூணு நாலு நிமிஷம் நல்லா கொதிச்சு திக்காகி கையில் ஒட்டுற அளவுக்கு பிசு பிசு பதம் வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி பண்ண சுகர் சிரப்பை ஏற்கனவே ஆற வச்ச வறுத்த ரவையோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் நெய்யும் சேர்த்துட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு இது கெட்டியாகிற வரைக்கும் கிளறிட்டு இது கெட்டியானதும் கையில் வச்சு உருட்டி பார்த்தோம்னா ஒட்டாத பதம் வந்ததும் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். பிளேட்டில் ஏற்கனவே நான் நெய் தடவி வச்சுருந்தேன். இப்போ இதை நல்லா சமப்படுத்தி விட்டதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்ச நட்ஸை தூவி ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து கட் பண்ணி எடுத்தால் அருமையான ரவா பர்ஃபி ரெடி.